என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் இங்கு இன்று உன் எதிரில் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பது உன் எதிரிகளுக்கு பிடிக்கவில்லை. வேண்டுமென்றே உன்னை பல சோதனைகளுக்கு ஆளாக்க வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் தருகின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா இப்பொழுது உன்னிடம்தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கை சில நிமிடம் உன் கண்களை மூடிக்கொண்டு பொறுமையுடன் கேள். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உன் மனதில் ஒரு குழப்பம் தோன்றிக் கொண்டு இருக்கின்றது. எங்கு உன் வாழ்க்கை பறிபோய் விடுமோ என்ற கவலையில் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் எந்த நிமிடமும் உன் வாழ்க்கை நல்லபடியாகத்தான் இருக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ வேதனைப்படுவதை பார்த்துதான் உன் அம்மா வாராகி என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காகத்தான் ஓடோடி உன் வீட்டிற்குள் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த அம்மாவை நீ அலட்சியப்படுத்தி விடாதே. உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என்று நீ புரிந்து நடந்து கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரலாம், ஆனால் உனக்கு கஷ்டங்களே வாழ்க்கையாக இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்பதே கிடையாது. மனவேதனையுடன் இருக்கின்றாய். எப்பொழுது பார்த்தாலும் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவு என்று தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. அதுவும் ஒரு பெண்ணால் தான். உன் வாழ்க்கையில் இப்பொழுது இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு உள்ளது. என் தங்க பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் பார்த்ததும் அனுபவித்ததும் வெறும் கஷ்டங்கள் மட்டும்தான். தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் இதுவரை எந்த சந்தோஷமும் கிடையாது. தங்க பிள்ளையே, உன் கணவரை பற்றி உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்துள்ளது. என் அன்பு பிள்ளையே, அவர் உன்னிடம் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கின்றாரோ, உனக்கு துரோகம் செய்கின்றாரோ என்கின்ற சந்தேகம் அவர் மீது உனக்கு இப்பொழுது வந்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி உனக்கொரு உண்மையை சொல்கின்றேன், பொறுமையுடன் கேள்.
என் அன்பு குழந்தையே, உன் கணவர் மிகவும் நேர்மையானவர், உண்மையானவர், சூதுவாது தெரியாத ஒரு அப்பாவி. உன்னிடத்தில் அவர் எந்த ஒரு உண்மையையும் மறைக்கவில்லை, பொய்யான வாழ்க்கையும் அவர் வாழவில்லை. அவர் உன்னிடம் உண்மையாகத்தான் இருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒரு மகன் ஒரு மகள் என்று இரு குழந்தைகள் இருக்கின்றார்கள். அவர்களின் வாழ்க்கையை நினைத்துப்பார். அவர்களுக்காக பொறுமையுடன் இரு. உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் பொறுமையுடன் இரு. நீ நிம்மதியாக வாழ்வது பிடிக்காமல் சில பேர் உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் உன் கணவரை பற்றி இல்லாததும் பொல்லாததும் உன்னிடம் சொல்லி உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார்கள். உனக்கு துன்பத்தையும் வேதனையும் தருகின்றார்கள். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு நீ உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. யானை தன் தலை மீது தானே மண்ணை தூவிக்கொள்வது போல உன் வாழ்க்கை ஆகிவிடும். நீ உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நம்பாமல் தனிமையில் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் நீ உன் கணவர் மீது உண்மையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை வீணாகி போய்விடக்கூடாது என்ற ஆதங்கத்தில்தான் உன் அம்மா வாராகி உன்னிடம் இதை சொல்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கான காரணம் ஒரு பெண்தான். நீ உன் கணவருடன் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருப்பது பிடிக்காமல் உனக்கு செய்வினை செய்து விட்டார்கள். இப்படி அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகற்றுவேன் இந்த வாராகி அம்மா. என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக வாழ்வதைக் கண்டால் அவர்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை. அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதே அவர்களின் எண்ணம், அவர்களின் குறிக்கோளாக நினைத்து கொண்டு வாழ்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் நீ கேட்டு பயந்து விடாதே. எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உனக்கொரு கஷ்டம் வருகின்ற பொழுது உன் அம்மா வாராகி உன்னுடன் துணையாக நிற்பேன். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது கூட நீ தனிமையாக வேதனை கொண்டிருப்பதை கண்டு உன் அம்மா என் அன்பு குழந்தைக்காக வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன் கணவர் சற்று கோபக்காரர்தான், ஆனால் கெட்டவன் கிடையாது. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு சூழ்நிலை பற்றியும் உன் அம்மா வாராகி உன் எதிரில் நின்று உன்னிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பலமுறை உன்னை உன் அம்மா எச்சரித்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இப்படி ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வரப்போகிறதென்று நான் முன்கூட்டியே உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ எதை கண்டும் பயந்து விடாதே. நம் வாழ்க்கையில் அது நடந்து விடுமோ, இப்படி ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்கின்ற கவலை உனக்கு வேண்டாம். இந்த வாராகி அம்மா என் அன்பு குழந்தையை எந்த ஆபத்தும் நெருங்க விடாமல் முன்கூட்டியே உன் வீட்டிற்குள் வந்து உன்னை காப்பாற்றுவேன். இனி உன்னை எந்த தீய சக்தியாலும் எதுவும் செய்துவிட முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் உன் மனது புண்படும்படியாக பேசுவது உனக்கு கஷ்டங்களையும் துயரங்களையும் தர வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் இன்னும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாளை அவர்களுக்கும் இப்படி ஒரு நிலைமை வரப்போவது நிச்சயம். இது உன் வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளையே, உனக்கு யார் கெடுதல் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வாராகி அம்மா அவர்கள் செய்த தவறுக்கெல்லாம் தண்டனை நிச்சயமாக உன் அம்மா வாராகி அவர்களுக்கு கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உன் வீட்டில் வைத்திருக்கின்ற செய்வினையை இந்த வாராகி அம்மா சுட்டெரிக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த வாராகி அம்மாவின் பாதம் உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்த அந்த நொடியே நீ எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னை அழிக்க நினைத்தவர்களின் முன்பு உன்னை நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைக்கப் போகின்றேன் உன் அம்மா வாராகி. என் அன்பு குழந்தையே, உன் எதிரிகள் இவள் வாழ்க்கையில் எப்படி இந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டது என்று உன்னை வியந்து பார்க்கத்தான் போகின்றார்கள். உன் வாழ்க்கையை அழிக்க சதித்திட்டம் தீட்டினாலும் இனி உன்னை யாராலும் அசைக்க முடியாது. என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகி அம்மாவை நீ மனதார நினைத்து தினந்தோறும் உன் வீட்டிற்குள் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து இந்த வாராகி அம்மாவின் வழிபாடை நீ செய்து கொண்டு வா. உனக்கு எந்த கஷ்டங்களும் வராது, எல்லா நன்மையும் உண்டாகும். என் அன்பு குழந்தையே, நீ உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல். எல்லா நன்மைகளும் உன்னை வந்து சேரும்.